Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi Jas. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் என்னெல்லாம் மூலிகை இருக்குது, என்ன புது வரவு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கொடை மிளகாயும் பஜ்ஜி மிளகாயும் அதை வந்து நானே விதை போட்டு நட்டு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் வந்துருச்சு இல்லையா, குடில் செட்டப்காக இதெல்லாம் சாக்லேட் பாக்ஸை கட் பண்ணிவிட்டு அதில் வச்சுருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் புதுசாக எடுத்து வச்சது. இது ஏற்கனவே வச்ச செடிங்க, நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்குது. கிறிஸ்மஸ் குடியில் வந்து அழகாக வச்சுட்டோம்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது நல்லா புஷ்ஷியாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதிலேருந்து தான் கட் பண்ணி எடுத்து இன்னும் மூணு பாக்ஸ் வச்சுருக்கேன். அது குடில் செட்டப் செய்யும் பொழுது நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். குடில் எப்படி மேக் பண்ணுறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எப்படி பண்ணணும்னு நான் பண் உங்களுக்கு வீடியோவை கொடுக்குறேன். இது பார்த்தீங்களா குப்பை மேனி இலை, நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நம்ம வீட்டில் நிறைய இடத்துல வளர்ந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா காணா வாழை. இவங்க ஒரு கிட்னி டாக்டர். கிட்னிக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் இதை சாப்பிட்லாம். இதை எங்கள் சைடில் பார்த்திங்கன்னா குதிரை குழம்பு பூண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் இது பாருங்கள் கோபுரம் தாங்கி செடி. இது நம்மளோட முடி வளர்ச்சிக்கு நல்லா உதவி பண்ணும். பாருங்கள், எங்கே பார்த்தாலும் அந்த கோபுரம் தாங்கி செடி இதெல்லாம் தான் இருக்குது. பாருங்கள், மாதுளஞ்செடியில் மாதுளஞ்செடியே தெரியாத அளவுக்கு இது மேலே அந்த முதியார் கூந்தல் அந்த மூலிகை பாருங்களேன் ஃபுல்லாக படர்ந்துருக்கு. அதோட பூ இதுதான், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் பொம்மைக்கெலாம் இதை பறித்து தலை சீவிட்டு அதில் வச்சுட்டு விளையாடுவோம். இது பாருங்களேன், நல்லா அழகாக இது ஃபுல்லாகவே வளர்ந்துருக்கு. அதை கண்டிப்பாக கட் பண்ணி எடுக்கலாம், மாதுளை செடியே போயிடும். அப்புறம் பாருங்கள், இங்கே முடக்கத்தான் கீரை. எங்கே பார்த்தாலும் மூலிகை செடி தாங்க, ஏதாவது ஒரு கீரை அந்த மாதிரி தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சொடக்கு தக்காளி. இதில் இல்லாத மருத்துவ குணங்களே இல்லைன்னு சொல்லலாம். எலும்பு, பற்கள், இன்னும் நிறைய சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு, கிட்னி, லிவர் எல்லாத்துக்குமே இதில் நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம வீட்டில் வந்து இது நல்லா சாதாரணமாகவே வளர்ந்துருக்கு பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கட் பண்ணி எடுத்து வச்ச முருங்கை மரம் இப்போ தான் தளிர்த்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி வராங்கன்றத சொல்கிறேன். இங்கே கூட ஒரு சொடக்கு தக்காளி இருக்குது பாருங்கள். நாங்கள் எங்கள் சைடில் இதை தொப்பி பழம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் என்னெல்லாம் சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் உங்கள் ஊரில் இதுக்கு பேர் என்னன்னு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே ஒரே கீரை அப்படி தாங்க இருக்குது. இது பார்த்திங்கன்னா மிளகா செடி. இவங்கெல்லாம் தானாக வளர்ந்தவங்க. அத்தி செடிக்கு கீழே வளர்ந்து வந்திருக்கு. அதில் காயெல்லாம் காய்ச்சிருக்கு. நான் அதை கவனிக்கவே இல்லை. என் சின்ன பையன் அம்மா மிளகா அம்மா மிளகான்னு சொன்னால் போய் பார்த்தா இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட கொத்தவரங்காய் செடி. இது நாயுருவி. எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டேன் கொத்தவரங்காயை.
ஏன்னா எல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சு. பக்கத்தில் இருந்த அவரை செடி எல்லாத்தையுமே போட்டு சாஞ்சு வளர்ந்து அதை வளர விடாமல் பண்ணிடுச்சு. அதனால் அந்த லைனில் தான் இருந்துச்சு. கத்திரிக்காய் செடியெல்லாம் இப்போ வந்த புயலில் சாஞ்சிட்டாங்க. அவங்களெல்லாம் நிமித்தி கட்டி வச்சுருக்கேன் குச்சி வச்சு. அப்புறம் பாருங்க, இங்கே பாருங்கள், செவ்வாழை எல்லாம் சுத்தமாக சாஞ்சு வந்து மஞ்சள் மேலே படுத்துருச்சு. இதையும் தூக்கி வச்சு கட்டணும். பாருங்கள், மஞ்சள் வச்சு வச்சிருக்கு. இவங்கெல்லாம் ஆடி மாதத்தில் வச்சவங்க தான். வெண்டைக்காய் பாருங்கள், என்னை விட ஹைட்டாக போய் வளர்ந்து போய் ஒரே ஒரு பூ வச்சிருக்கு. மணத்தக்காளி கீரை எங்கே பார்த்தாலும் மணத்தக்காளி கீரை தான், நிறைய கீரை இருக்குது. அப்புறம் பக்கத்துலேயே பாருங்கள் கீழா நெல்லி. இது வந்து வேலி பாசி, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கும். இதை இதை சாப்பிடும் பொழுது. ஆ சரிம்மா சரிம்மா. இங்கே கூட காணா வாழைக்கீரை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வேணும்னும் போது பறிச்சுக்கலான்னு அப்படியே விட்டுருக்கேன். எல்லாமே இப்போ ஹார்வெஸ்ட் பண்ணலாம். பறித்து வச்சா வாடிடும் இல்லையா, அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுக்கலான்னு விட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், நம்மளோட ட்ராகன் செடி நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. இந்த இடத்துக்கு இந்த குச்சிக்கிட்ட ரெண்டு இருக்குது, இதில் ரெண்டு வச்சேன். அதுலேருந்து வளர்ந்ததில் உடஞ்சி விழுந்து அந்த குட்டி இது வந்து தானாகவே வளர்ந்து வந்திருக்கு. கத்திரிக்காயெல்லாம் தூக்கி நல்லா அழகாக இருக்குது. இதில் ஒரு அவரைக்காய் விதை இருக்குது, பறிச்சிக்கலாம். பூ நிறைய பிஞ்சு வச்சுருக்குங்க பாருங்கள். இந்த கொத்து ஃபுல்லாகவே வெறும் பிஞ்சு தான், பார்க்கவே ஆசையாக இருக்குது. கத்திரிக்காயெல்லாம் தூக்கி கட்டும்பொழுது எங்கள் வீட்டில் அந்த வாண்டு எல்லாத்தையும் பறித்து எடுத்துட்டாரு. அப்புறம் சீத்தா மரத்தில் கொஞ்சம் பழம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். பழம் இல்லை காய் தான், பறித்து ஒன்று ரெண்டு நாள் வச்சுருந்தா பழுத்துரும். பாருங்கள், நான் பறிச்சுட்டு வந்து வைக்கிறதுக்குள்ளேயும் சார் அந்த சொடக்கு தக்காளியை சாப்பிட்டுட்டு இருக்காரு. சாப்பிட்டுட்டு ரிவ்யூ சொல்வார் பாருங்கள், நல்லா இருக்காமா. அவனுக்கு இந்த பழம்னா ரொம்ப பிடிக்கும். பிஞ்சாவே பறித்து சாப்பிட்டுட்டு இருப்பான். பிஞ்சாக சாப்பிடும்போது கொஞ்சம் கசக்கும், ஆனாலும் அவர் சாப்பிட்டுட்டு இருப்பார். கனகாமரம். அப்புறம் இந்த முருங்கைக்கீரை, இது தேவை இருக்கும்போது பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போவே பறித்து வச்சா வாடிடும், கொட்டிடும் இல்லையா, அதனால நான் பறிக்கல. தேவை இருக்கும்பொழுது பறிச்சுக்கலாம். அதில் சங்குப்பூ செடியை பாருங்கள், நல்லா வளர்ந்து போயிடுச்சு.
அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், சொடக்கு தக்காளி நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா கீழ்காய் நெல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூலிகை. இதோட மருத்துவ பயன்கள் எல்லாம் எனக்கு தெளிவாக தெரியல, ஆனால் நான் விரிவாக கேட்டுட்டு சொல்கிறேன். இதுவும் ஒரு மூலிகை செடி தான், ஆனால் அது என்னன்னு பேர் எனக்கு தெரியல கரெக்டாக, நான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்கிறேன். இதுதான் கீழா நெல்லி. காயில் வந்து கீ இலையில வந்து கீழே காய் இருக்கும் பாருங்கள். இலை ஃபுல்லாகவே இலை தனித்தனியாக வந்து அதில் கீழே காய் இருக்கும். இதுதான் மஞ்சள் காமாலைக்கெலாம் கொடுக்குறது. பக்கத்தில் இன்னொன்று இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கீழ்காய் நெல்லி. கீழா நெல்லி வேறு, கீழ்காய் நெல்லி வேறு. இதுதான் கீழ்காய் நெல்லி. இது பாருங்கள், பிரான்ச் பிரான்ச்சாக தனித்தனி கிளையாக போயிட்டு அதில் கீழே ஒவ்வொரு இதுலேயும் இருக்குது. இது வந்து கீழா நெல்லி. இது கீழே லைனாக காய் இருக்கும். இதுதான் கீழா நெல்லி.
நிறைய வித்தியாசம் இருக்குது பாருங்கள். கீழ்கா நெல்லி, அது கீழா நெல்லி. இது இப்படி இருக்க பக்கத்தில் நம்மளோட அவரைக்காய் செடி பாருங்கள். பந்தலில் கொடி, அவரைக்காய் செடியில் கொடி நிறைய பிரான்ச்சஸ் வந்து கீழே வரைக்கும் பந்தல் விட்டு கீழே தொங்கிட்டு இருக்குது. இப்போ தான் பூ வைக்க லைட்டாக ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதோ பிஞ்சு கூட வச்சுருக்கு பாருங்கள். எனக்கே தெரியாமல் பூ பிஞ்செல்லாம் வச்சுருக்கு. இதில் உள்ளே ஏதாவது பாம்பு இருந்தால் கூட தெரியாது. இங்கே பூ வச்சுருக்கு பாருங்கள். எப்படி காய் வந்தால் தெரியும், காய் எப்படி பறிக்க போகிறேன்னு தெரியல. காய்க்கும் செடிக்கும் வித்தியாசமே தெரியல. இது பார்த்திங்கன்னா கொளிஞ்சி, அதில் ஒரு வெரைட்டி. வயலுக்கெலாம் கீழ் உரமாக கொடுக்கக்கூடிய செடி. பார்த்தீனியம் பாருங்கள், நிறைய வந்துருச்சு. இதெல்லாம் களை எடுக்கணும். க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் அப்புறம் நம்மளோட சிறுவள்ளி கிழங்கு நல்லா சீத்தா மரத்தில் ஏறி போயிட்டுருக்கு. அப்புறம் இது வந்து நம்மளோட பட்டுப்பூச்சி செடி, அதாவது மல்பெரி செடி. நல்லா இது வந்து பிரான்ச்சஸ் கட் பண்ணி விடணும். இன்னும் கொஞ்சம் நல்லா முத்துச்சுன்னா கட் பண்ணி எடுத்தோம்னா நம்ம வேறு இடத்துல வச்சுக்கலாம் அப்படின்னு விட்டு வச்சுருக்கேன். அப்புறம் பக்கத்துலேயே ராம் சீதா செடியும் வச்சுருக்கேன், அதையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. வைக்கும்போது குட்டியாக இருந்தது, விதையிலேருந்து வளர்த்ததுனால நல்லா பெருசாக மரமாகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.